ஹே ஹலோ welcome verse, நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இது கதையாக்குது, எப்பப்பப்பப்பா தான் ஒன்று பண்ண இதுக்கு வந்து அவங்க பண்ண இதுக்கு அவங்களுக்கே வந்து ஆப்பு வந்து வரும்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு ஷாக்கிங்கான ஒரு நியூஸ் வந்து கொடுத்துட்டாங்களே. அப்பப்பப்பப்பா ரஞ்சிதா, நீ பண்ண வேலையிலே வந்து முக்கியமான வேலை இது ஒன்று. சாம ராஜேஸ்வரி வந்து சொன்ன உடனே வந்து இந்த பக்கம் வந்து தட்ட வேண்டிய தட்டை அந்த பக்கம் வந்து இப்படி தட்டி ராஜேஸ்வரி மேலே வந்து தள்ளி, அப்பா பாப்பா ராஜேஸ்வரி வந்து ஐயோ அம்மா அம்மா எரிதே எரிதே எரிதே, என் கண்ணு போச்சு என் கண்ணு போச்சு, எனக்கு என்னால் வந்து தாங்க முடியலையே, எனக்கு வந்து எரிதே எரிதேன்னு சொல்லிட்டு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து நம்ம ரஞ்சிதா இருந்துட்டு என்னாச்சு ராஜமா என்னாச்சு உங்களுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சா, உங்களுடைய நிலமை வந்து இப்படி ஆகுன்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பயங்கரமாக வந்து செட்டிங் பண்ணாங்க. எப்படியாச்சும் வந்து இந்த மல்லியை வந்து நம்ம வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திடலாம், அப்போ இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு வந்து டென்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து ஆப்பு கொடுத்தாங்க பாருங்கள். எப்பா சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்கவே. வந்து ஏதோ வந்து தானே வந்து போட்டு கர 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 கரன்னு வந்து கலக்கிட்டு இருந்தாங்க. ஆரத்தி வந்து எடுக்கிறதுக்கு வந்து இவங்களா வந்து கரைச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கே வந்து இப்போ வந்து வினியாக வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது மனசுக்கு நிம்மதியாக அப்படியே வந்து சாந்தமாக இருக்குது. சரி ஓகே, இப்போ வந்து நம்ம மல்லி வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி மேலே வந்து அந்த ஆரத்தியை வந்து ஊற்றிடுற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து காட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். அந்த சுடர் மேலே வந்து போய் வந்து விழுந்த மாதிரியும் என் கண் வந்து எரியுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படிங்கிற மாதிரி வந்து காட்டினாங்க. ஸோ அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு என்ன பண்ணார், முன்னெல்லாம் வந்து உனக்கு வந்து ஓவராக வந்து இடம் கொடுத்தல, அதனால தான் வந்து இவ்வளோ வந்து பண்ணிகிட்ருக்கே அப்படின்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நடு தெருவில் வந்து எடுத்துகிட்டு வந்து வந்து நிறுத்தினார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ யாருடைய கனவுல வந்து இது வந்து வந்திருக்கும், யாருடைய கனவுல வந்து நடந்திருக்கும், ஒருவேளை வந்து மல்லிக்கே வந்து இந்த மாதிரியான ஒரு கனவு வந்து வந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு டவுட் வந்து உண்டாகுதுங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லிக்கே வந்து இந்த மாதிரியான ஒரு கனவு வந்து வந்திருந்தால் கண்டிப்பாக வந்து மல்லி வந்து பார்த்திங்கன்னா தட்டி விடுறது வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரி ரஞ்சிதம் தான். எப்படியோ வந்து இந்த மாதிரி வந்து நடக்கும். நம்ம விஜய் வந்து மல்லியை வந்து தூக்கிட்டு போயிட்டு வந்து சைலண்ட்டாக வந்து ரோட்டில் வந்து விட்டுட்டு நம்ம கூட மீதி எல்லாருமே வந்து நம்ம வந்து ஜாலியாக வந்து வீட்டில் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரிக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரிக்கு வந்திருந்தால் மல்லி வந்து எப்படி வந்து அப்படியே தட்டி விடுறதை வந்து சுதாரித்து நம்ம ராஜேஸ்வரி மூஞ்சி மேலே வந்து இப்போ வந்து கொட்டியிருக்கோம். ஸோ எனக்கு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு குழப்பமாகவே வந்திருக்கு. என்ன தான் வந்து குழப்பம் வந்து கொண்டு வந்தாலையும் நாங்கள் வந்து தெளிவாக தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி வந்து தெளிவாக வந்து பிளான் வந்து முடிச்சுட்டாங்க.
அவங்க போட்ட பிளானுக்கு அவங்களே வந்து எண்டு கார்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. ஸோ எதிரி வந்து எப்படி வேணாலும் வந்து தாக்கிறதுக்கு வந்து வரலாம், நம்ம அதை வந்து எதிர்கொள்கிறதுக்கு வந்து ரெடியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து நம்ம மல்லியோட பாலிசின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிய வந்துருச்சுங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து தெளிவாக வந்து காயை வந்து நவுத்திட்டாங்க அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு வந்து எவ்வித வந்து ஒரு மாற்றமும் இல்லை. ஒரு நல்ல ஒரு இது வந்து நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்தோஷப்பட வேண்டிய கூடிய தருணத்தில் வந்து நாங்கள் வந்து இருக்கோம். சரி, ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறு பக்கத்தில் வந்து என்ன நடக்குது, மல்லிக்கு வந்து எதிராக வந்து இந்த விஷயம் வந்து நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நிஷா இருக்காளே, எப்போ தாங்க முடியல, அவளோட தொல்லை தாங்க முடியல, வார்த்தையால் வந்து கொல்றா. யார்? நம்ம மல்லியை தான். மல்லியைக்கு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு இதை வந்து ஷாக்கிங்கான ஒரு விஷயத்தை வந்து அந்த சுடர்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாது, எனக்கு வந்து ஷார்ட் மெமரி லாஸ், அதனால் வந்து நான் வந்து என்ன வேணாலும் வந்து பண்ணலாம், எனக்கு வந்து ஞாபகம் இல்லை, எனக்கு வந்து ஞாபகம் இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் எதுனாலையும் வந்து பண்ணலாம். போயிட்டு வந்து ஹாலில் இருக்கிற ஒரு ஃபோட்டோவை வந்து பார்த்துட்டு ஹாலில் வந்து எப்படா அந்த ஃபோட்டோ வந்து ஃப்ரேம் போட்டு வந்து வச்சிங்க, வெண்பா வந்து இருக்கிற மாதிரியும் நம்ம விஜய் வந்து இருக்கிற மாதிரியும், இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஓவராக இல்லையா, எப்போ தான் நீங்கள் வந்து போட்டு வச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எங்களுக்கு வந்து தெரில. ஆனால் இருந்தாலே நீங்கள் வந்து ஹாலில் வந்து வச்சுருக்கீங்க. அதை வந்து பார்த்துட்டு யார் இவங்க, யார் இவ, யார் இவங்க, யார் அவங்க, எப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுக்கிட்டு அவள் தான் உன்னுடைய பொண்ணுக்கா, உன்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது நம்ம சுடர் வந்துட்டு என்ன அம்மா ஆக்டிங் போடுறா, அது எனக்கு தெரியாதாடி நிஷா, நீ சொல்லி தான் வந்து எனக்கு வந்து தெரியுமா, இருந்தாலும் நான் வந்து ஆக்டிங் வந்து போடுவேன், என் பொண்ணா எனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சா அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நிஷா வந்து பார்த்திங்கன்னா சொன்னதும் வந்து இந்த சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த மாதிரியான ஒரு தாட் அப்படியே பயங்கரமாக ஆக்டிங் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம மல்லி இதெல்லாம் வந்து பொறுமையாக வந்து பார்த்துக்கிட்டு, ஓஹோ எவ்வளோ நேரம் நடிக்குவ நீ, நடி நடி, உன்னுடைய நடிப்புக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஆளுன்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்க, நடிச்சுக்கிட்டு என்ன வேணாலும் வந்து பண்ணு, அதை வந்து யாரும் வந்து கேட்க போகிறதில்ல. ஸோ அதனால் வந்து உனக்கு வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் வந்து நீ நடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து கனவுல கூட வந்து யோசிச்சதில்லடி. நீ வந்து இந்த மாதிரி வந்து நடிக்கிறேன்னா உன்னை வந்து என்ன தான் வந்து பண்ணுறது, எனக்கு வந்து தெரிஞ்சு போச்சு எதுக்காக வந்து நீ வந்து ஷார்ட் மெமரி லாஸ்ன்னு சொல்லிட்டு வந்து இப்படி வந்து நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு, எதனால் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்பேன்னு சொல்லி சொன்னதுலேயே வந்து பயந்துட்டு இப்போ வந்து ஷார்ட் மெமரி லாஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டாக்டர்கிட்ட வந்து சொல்ல வச்சு நீ வந்து ஆக்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம், அந்த டாக்டரை வந்து பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து வந்து உண்மையெல்லாம் வந்து வாங்குற வரைக்கும் நீ வந்து தப்பிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you.